ஹாய், வணக்கம் எல்லாருக்கும். ஒவ்வொரு நாளும் நம்ம சேனலில் ஸ்பிரிட்ஸ் மெசேஜ், யூனிவர்ஸ் மெசேஜ், அதுக்கப்புறம் டேரட் ரீடிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்ருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி விநாயகர் கார்ட்ஸ் வச்சு நம்ம கலெக்டிவ்ஸ்க்கான மெசேஜ் என்னன்னு பார்க்க போகிறோம். விநாயகர் உங்களுக்கு கொடுக்குற அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இதுக்காக நான் ப மூணு பைல் வச்சுருக்கேன். Pile number one, pile number two and pile number three. இதில் ஏதாவது ஒரு பைலை நீங்கள் நினச்சிக்கோங்க. ஓகே, நல்லா டீப்பாக திங்க் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களோட இன்ட்யூஷன் என்ன சொல்லுதோ அந்த பைலை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த பைல் மூலியமாக விநாயகர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு பைல் நம்பர் ஒன் எடுத்து பார்க்கலாம். ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ், ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ்னு வந்திருக்கு. ஸோ இது ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் வேறு ஒன்றும் இல்லைங்க. இது வந்துட்டு விநாயகர் வந்து உங்களுக்கு ஒரு அழைப்பு விடுத்திருக்கிறார். அதுதான் இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ். இது வந்து நீங்கள் இப்போதைக்கு ஆன்மீக பாதையில் போக வேண்டிய நேரம் அப்படிங்கிறத தான் விநாயகர் இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. ஆன்மீக பா ஆன்மீக பாதை அப்படின்னா நீங்கள் பெருசாக எதுவும் நினைக்க வேண்டாம். யோகா பண்ணணும், ஜபம் பண்ணணும், தியானம் பண்ணணும், பக்தி பாடல்களை கேட்கணும். அந்த மாதிரி ஆன்மீக விஷயங்களில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக்கணும். டெய்லி லை லைஃப்பில் ஆன்மீக விஷயங்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்கிறாரு விநாயகர். ஏன் இந்த விஷயத்த சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் மேபி பல தடை, உங்கள் வாழ்க்கையில் தடைகள், சில தடைகள், சில குழப்பங்கள் அல்லது சில நெருக்கடிகளை நீங்கள் சந்திச்சிருக்கலாம். இந்த மாதிரி சந்தர்ப்பங்கள் வரும்போது இது வந்து ஒரு வழிகாட்டும் ஒளியாக உங்களுக்கு இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கா அப்படிங்கிறதுக்காக தான் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பவர்ஃபுல் ஒரு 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 பவரை வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ஒரு பவர், ஒரு உயர்ந்த ஒரு சக்தியை, ஒரு பவரை வந்து நீங்கள் உணர ஆரம்பிக்கிற நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறதான் விநாயகர் இதை சொல்கிறாரு. ஸோ நீங்கள் இந்த ஆன்மீக பயணத்தை தொடங்கும் போது உங்களோட மன அமைதி நீங்கும், மன அமைதி கிடைக்கும், மன உளைச்சல் நீங்கும், மன சோர்வு நீங்கும், மன அமைதி கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் விநாயகர் இந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ் சொல்லியிருக்காரு. அடுத்து பைல் நம்பர் டூவை நீங்கள் செலக்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அதுக்கான மெசேஜ் என்ன அப்படின்னு பார்க்கலாம். நர்ச்சர், நர்ச்சர் அப்படின்னு வந்திருக்கு. இது பாருங்கள், பார்வதி தேவி கையில் வந்துட்டு விநாயகர் வந்து அழகாக குழந்தையாக உட்கார்ந்துட்டு இருக்காரு. ஸோ இந்த கார்டு சொல்கிற மெசேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப ஒரு அழகான ஒரு கருணை மிக்க ஒரு ஹீலிங் பவர் கொன் ஹீலிங் பவரை சொல்கிற ஒரு டிவைன் மெசேஜ் தான் இந்த நர்ச்சர். இதோட இன்னொரு இன்னொரு விஷயம் இதுலேருந்து என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தா, நீங்கள் உங்களையும் பார்த்துக்கணும், மற்றவங்களையும் நீங்கள் மற்றவங்க மேலேயும் அன்பு காட்டணும், அக்கறை செலுத்தணும் அப்படிங்கிற நேரம் வந்துருச்சு அப்படிங்கிறத தான் இந்த நர்ச்சர் கார்டு மூலயமா விநாயகர் நமக்கு சொல்கிற மெசேஜாக இருக்குது. இந்த கார்டு மோஸ்ட்லி யாருக்காக வந்திருக்கும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, கண்டிப்பாக இந்த பையில செலக்ட் பண்ண நீங்கள் வந்து கொஞ்சம் கூட சுயநலமே இல்லாத ஒருத்தங்களாக தான் இருந்திருப்பீங்க. மற்றவங்களுக்காக அதிகமாக உழைச்சிருப்பீங்க, மற்றவங்களுக்கு நிறைய கொடுத்துருப்பீங்க, உங்களுக்காக நீங்கள் எதுவுமே செஞ்சுருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி ஒரு நபராக தான் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மனசில் ஏதோ ஒரு வெறுமை உணர்வு இருந்திருக்கலாம். ஒரு அன்புக்காக ஏங்கிட்டு இருக்கிற ஒருத்தருக்காக தான் இந்த கார்டு வந்திருக்கும். இந்த கார்டு மூலயமா விநாயகர் வந்து உங்களை நீங்கள் முதல்ல நேசிங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து பைல் நம்பர் த்ரீ என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் அப்படிங்கிற கார்டு வந்திருக்கு. ப்ரொடெக்ஷன் கார்டு வந்துட்டு என்னன்னா, விநாயகர் உங்கள் கூடவே இருக்காரு, ஒரு ஒரு பாதுகாப்பு சக்தியாக விநாயகர் உங்கள் கூடவே இருக்காரு அப்படிங்கிறது தான் இந்த மெசேஜ் மூலியமாக சொல்லியிருக்காரு. விநாயகர் வந்து உங்களை காப்பாற்றுற சக்தியாக இருக்காரு. நீங்கள் பயத்துலையோ இல்லை எதிர்பாராத ஒரு பிரச்சனைகள் இல்லை ஒரு நெருக்கடிகளை சந்திக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்தில் நீங்கள் பயப்படாதீங்க, உங்களுக்கு தெய்வீக பாதுகாப்பு இருக்குது, என்னுடைய அருள் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஒருவேளை நீங்கள் ஒரு நெருக்கடியான நிலையில் இருந்தீங்கன்னா நீங்கள் எதுக்கும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்கிறதுக்கு தான் விநாயகர் இப்போ வந்திருக்காரு. இப்போ இந்த மூணு கார்டுமே பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸ், நீங்கள் ஆன்மீக பாதையில் போகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அடுத்து நர்ச்சர், நீங்கள் உங்கள் மேலே உங்கள் மேலேயும் நீங்கள் கவனம் செலுத்தணும், அக்கறை செலுத்தணும், மற்றவங்களையும் நீங்கள் பார்த்துக்கணும், அதுக்கான நேரம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லியிருக்காரு. பைல் நம்பர் த்ரீயில் பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் கார்டு வந்திருக்கு, நான் எப்போவும் உங்கள் கூட தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் எல்லாருமே விநாயகரை தினமும் ஒரு ஒம்பது முறை ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை சொல்லுங்கள். ஓகேங்களா? இந்த ரீடிங் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you.